சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சவுதியுடைய கவர்மெண்ட் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்ந்த வீடு எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்குன்னு தெரியணுங்கிறதுக்காக ஹஜ்ஜுக்கு செல்பவர்களுக்கும் உம்ரா செல்பவர்கள்லாம் பார்த்துட்டு வரட்டும், அவங்க படிப்பினை பெறட்டும். ஏன்னா வந்து அவங்களாம் எப்பயாவது தான் வராங்க, வாழ்க்கையிலேயே ஒரு தடவை தான் ஹஜ்ஜு உம்ராலாம் செய்ய முடியுது நிறைய பேரால். அப்படி வரவங்களாம் இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது ஒரு மியூசியம் மாதிரியும் வந்து ஏற்கனவே இருந்துச்சு. மியூசியம் இல்லாமல் இப்போ வந்து ஒரு ஏரியா மாதிரியும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, செட் பண்ணியிருக்காங்க. அங்கே இருந்த தெருக்கள் எப்படி வந்து அந்த காலத்தில் வந்து நபி அவர்கள் வாழ்ந்த போது இருந்தாங்க, அந்த அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பையே அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. அதை பார்க்கும் போது தெரியும் நம்மளுடைய வாழ்வியல் எப்படி இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம படிப்பினை தரக்கூடிய விஷயங்களையும் கேட்டுக்கொண்டே வரணும். வெறும் இபாதத் மட்டும் நமக்கு ஒரு ஈமானை வலுப்படுத்தாது. நம்ம படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும் போது தான் நம்மளுடைய ஈமான் புதுப்பிக்கப்பட்டுட்டே இருக்கும். முதல்ல இந்த இமேஜ் பார்த்துக்கோங்க. இந்த இமேஜ் தான் அங்கே இருந்த நபியுடைய வீட்டுக்குள்ளே இருந்த முழு இமேஜுமே. ஒரு வீட்டுக்குள்ளே போகிறதுலேருந்து ஆரம்பித்து ஒரு நிலவு, கதவு, மேலே இருக்கக்கூடிய கூரை, அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், அதுக்கப்புறம் அங்கிருந்த தரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணி இதுதான் வந்து அவங்க அமைச்சிருந்தாங்க. இதிலிருந்து ஒரு அஞ்சு விஷயம் வந்து முக்கியமாக அவங்க சொல்கிறாங்க. என்ன அந்த அஞ்சு விஷயம்னு சொல்லி பார்க்கலாம். அது சம்மந்தமான புகைப்படம் வரும்போது உங்களுக்கு நடுவில் புகைப்படங்களை போடுறேன். இப்போ நான் முதல்ல சொல்கிறேன், நபி அவர்களுடைய வீடு வந்து காட்சியகம் படுத்தியிருக்காங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் என்ன கேட்பீங்க என்கிட்ட? உன் வீட்டை பார்த்தியா, அந்த வீட்டில் எத்தனை அறை இருந்துச்சு அப்படின்னு தானே நீங்கள் முதல்ல கேட்பீங்க. ஏன்னா நம்ம வீடுன்னு சொன்னாவே நமக்கு என்ன தெரியும், நம்மள்ட்ட எத்தனை ரூம் இருந்துச்சு, எத்தனை அறைகள் இருந்துச்சுன்னு கேட்போம். ஆனால் அவங்க காட்சியகம் படுத்தினதுல அறைகளே இல்லை, வெறும் ஒரே ஒரு இடம்தான் இருந்துச்சு. அது ரொம்ப சின்ன இடமாக இருந்துச்சு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்ந்த வீடுகளில் அறைகள் இருக்காது. அப்போ வந்து ஆனால் அந்த காலத்தில் அறைகள் இருந்துச்சான்னு கேட்டால் இருந்துச்சு. ஆனால் நபி அவர்களுடைய வீட்டில் அறைகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம மண்ணறையிலேயே ஒரு சின்ன இடத்துல தான் இருக்க போகிறோம். உலகம் வந்து நிரந்தரமானது இல்லைங்கிறதுக்காகவே ரொம்ப சிறிய இடத்துல தான் அவர்கள் வாழ்ந்து விட்டு போயிருக்காங்க. அப்போ அறைகள் இல்லையே, அவங்க எப்படி வந்து துணி மாற்றிருப்பாங்க, எப்படி வந்து தொழுதுருப்பாங்க, அதாவது வந்து எதுவுமே குறுக்க எதுவுமே இருந்திருக்காதே அப்படின்னு கேட்டால் அதையும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நபி அவர்களிடத்துல ஒரே ஒரு பாய் இருந்துச்சு. அந்த பாய் வந்து எதால் ஆக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருக்காங்க மியூசியத்தில். அந்த பாய் வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்துடைய அந்த நாரால் ஆக்கப்பட்ட பாய். அது எப்படி இருக்குன்னா ரொம்ப மொடு மொடு மொடுன்னு இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். கீழே விரித்து அதில் தான் நபி அவர்கள் படுப்பாங்களாமா. தூங்கி எந்திரிச்சு அவங்க முதுகுல அச்சே விழுகுமாமா. அதே பாயை என்ன பண்ணுவாங்களாமா, கரகட்டி வைப்பாங்களாமா. கரகட்டி வைக்கிறதுனா அதை நிற்க வச்சு ஒரு பா சேப்பில் வச்சோம்னா என்ன ஆயிரும்னா அதுவே வந்து ஒரு தடுப்பு மாதிரி ஆயிருமாமா. அப்படி நபி அவர்கள் நின்றுட்டு பின்னாடி வந்து தடுப்பு மாதிரி ஆக்கி கொள்வாங்களாமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்களாமா, ஷஹாபாக்கள்லாம் பின்னாடி வந்து நின்று தொழுவாங்களாமா. அப்ப அங்க இருக்கக்கூடிய வீட்டுக்கு அறைகள் இல்லை. இரண்டாவது விஷயம், இப்போ நான் ஒரு வீட்டை பார்த்தேன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க, வீடு நல்லா பெருசா இருந்துச்சா அப்படின்னு தானே கேட்பீங்க.
அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகலம் இருந்திருக்குன்னா, அந்த வீட்டில் ஒருத்தவங்க தூங்கிட்டு இருந்தா இன்னொருத்தவங்க தொழுகிறதுக்கு கூட இடம் இருக்காதாமா, அந்த அளவுக்கு தான் அந்த வீடு இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி வந்து கொஞ்சம் பெருசாக காமிச்சிருக்காங்க. எதுக்காகனா அங்கே உள்ள வந்து போய் எல்லாரும் பார்க்கறதுக்காக வந்து அதை அமைச்சிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில் அது வந்து அதுலேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தஹஜ்ஜத்துடைய தொழுகையை பற்றி வீடியோ போடும் போதே நம்ம ஒரு விஷயத்தையே சொல்லியிருப்போம். ஆயிஷா நாயகி அவர்கள் வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. எப்படி தூங்கிட்டு இருப்பாங்கன்னா அவங்க கால் நீட்டி இருப்பாங்க. அந்த காலு கீழே தான் நபி அவர்கள் தொழுவாங்க. கரெக்டாக தொழுதுட்டு இருக்கும்போது கியாமுல்லைல் இரவு நேரத்தில் தொழுக தொழுக சஜ்தா செய்ய வரும்போது அவங்களுடைய விரல்களால் ஆயிஷா நாயகியை வந்து தட்டுவாங்க. உடனே ஆயிஷா நாயகி என்ன பண்ணுவாங்க, காலை மடக்கிப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தா செய்வாங்க. அப்புறம் அவங்க சஜ்தா செஞ்சுட்டு மறுபடியும் நிலைக்கு போகும்போது ஆயிஷா நாயகி அவர்கள் கால் நீட்டுவாங்க. இப்படிதான் இரவு முழுவதும் கியாமுல்லைல் தொழுகையை நபி அவர்கள் தொழுதுருக்காங்கன்ட்டு. சுபஹானல்லாஹ். அப்போ அந்த வீடு எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கோங்க. அப்போ வீட்டில் பெருசாக ஒன்றும் அகலமெல்லாம் இருக்காது. அதே மாதிரி மூணாவது, பொதுவாகவே நம்ம ஒரு வீடுனா எப்படி இருக்கும், நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரூஃப் இருக்கும்ல, அந்த ரூஃப் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழத்தால் ஆன நார்களால் தான் இருக்கும். இந்த இமேஜ் பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய முதல் இமேஜே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூஃப் தான் காமிச்சிருக்காங்க. அதை பற்றி சொல்லும் போது இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ரூஃபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் வெயிலில் இருந்தெல்லாம் வந்து காப்பாற்றாது. அது எல்லாத்துக்கும் மேலே அது எவ்வளோ ஹைட்டில் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நபி அவர்கள் நின்று தொழுதா வெளியிருந்து பார்த்தா நபி அவர்களுடைய தலை தெரியுமாமா, அந்த அளவுக்கு தான் அந்த வீட்டுடைய ஹைட்டே இருந்தது. அப்படின்னா உயரமான வீடுகள் கூட அது கிடையாது. பொதுவாக நம்மளுடைய குடிசை வீடுகள், ஓட்டு வீடுகள் பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளக்குள்ள நுழைஞ்சு போயிட்டோம்னா மேலே பார்த்தோம்னா ரொம்ப தூரத்தில் தான் ஓடெல்லாம் இருக்கும், நம்ம கை தொடுற அளவுக்கு இருக்காது. ஆனால் நபி அவர்களுடைய தலை தெரிகிற அளவுக்கு தான் அவங்களுடைய வீட்டுடைய உயரமே இருந்திருக்குது. சுபஹானல்லாஹ். நான்காவது விஷயம், அறைகள் பார்த்தாச்சு, அகலம் பார்த்தாச்சு. ஒரு வீடு இருந்துச்சுன்னா நம்ம என்ன கேட்போம், அந்த வீட்டில் சமையலறை எப்படி இருந்துச்சு, என்னென்ன பொருட்கள் வச்சிருந்தாங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்களா. அவங்களுடைய சமையலறைன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அடுப்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே எல்லாருமே கோதுமை தான் சாப்பிடுவாங்க. இங்கே இருக்கிற மாதிரிலாம் அரிசிலாம் கிடைக்காது. அந்த கோதுமையை ஆட்டுறதுக்கான பொருட்கள்லாம் இருந்துச்சு. இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது புகைப்படத்தில் வந்து உங்களுக்கு அந்த கோதுமையை ஆட்டுறதுக்கான விஷயம்லாம் இருக்கும், அந்த கல்லெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி வந்து அரைக்கிறதுக்கான பொருட்கள்லாம் இருந்திருக்குது. ஒரு சில பாத்திரங்கள், மண் பாத்திரங்கள்லாம் இருந்திருக்கு, அவ்வளோதானே தவிர அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து சமையல் பொருட்கள் இல்லை. அதில் கூட நபி அவர்கள் என்ன பண்ணுவாங்களாமா, ஆட்டப்பட்ட மாவுலிருந்து சலிக்கப்பட்டதை வந்து சாப்பிட மாட்டாங்களாமா. அதாவது சலிச்சு, ஏன்னா சலிச்சு சாப்பிட்டா கூட வந்து அந்த ரொட்டி வந்து ரொம்ப மெதுவாக இருக்கும். சலிக்காம சாப்பிட்டா அது அப்படியே ரொம்ப விக்கி விக்கி சாப்பிடுவாங்க. இந்த உலகத்துல நாம எதுக்கு அவ்வளோ சௌரியமா வாழணும்னு சொல்லிட்டு நபித்துவம் கிடைச்சதுக்கு பிறகு அவங்க சலிச்ச ரொட்டியும் சாப்பிட்டதில்லை, வெந்நீரால தோலுரிக்கப்பட்ட ஆட்டுக்கறி ஒட்டகக்கறியும் சாப்பிட்டதில்லை. ஏன்னா அவங்க சாப்பிட்றத கூட எப்படி சாப்பிடுவாங்கன்னா அதை ரொம்ப குறைவான வேலைப்பாடுகள் செய்து சிரமத்தோடு தான் அவங்க சாப்பிட்ருக்காங்க. சுபஹானல்லாஹ். அந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான், ஒரு பத்து பதினஞ்சு பொருட்கள் தான் வச்சு அவங்க சமைச்சிருக்காங்க. அப்போ சமையலறை பொருட்கள்லாம் இதுதான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம என்ன கேட்போம், வீட்டில் பீருவா இருந்துச்சா அறைகள் இருந்துச்சா, அதுல துணியெல்லாம் வச்சிருப்பாங்களே, எவ்வளோ துணி வச்சிருந்தாங்கன்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தா போகும்போது அவங்கள்ட்ட ஒரே ஒரு போர்வை இருந்துச்சு. அந்த போர்வையும் பார்த்தீங்கன்னா தொங்க விட்டுருக்காங்க அந்த வீட்டில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேலாடை இருந்துச்சு. அது வந்து பைஜாமாவான்னு தெரியல, ஆக்சுவலாக அது ஒரு மேலாடைன்னு சொல்றாங்க. அது ஒட்டு போட்டுருந்துச்சு. அது போக ஒரு கீழாடை இருந்துச்சு. இதுதான் நபி அவர்கள் இடத்துல இருந்துச்சு. அந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வீட்டிலேயே மாட்டி வச்சிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அப்ப இதை வைக்கிறதுக்கு எதுக்கு பீருவா? எதுவுமே இருக்காது. அங்கே பீருவாவும் இல்லை, அறைகளும் இல்லை. அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து தடி இருந்துச்சு. நபி அவர்கள் பயன்படுத்தின தடி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இமேஜ்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நபி அவர்கள் பயன்படுத்தின தடியை வந்து காமிச்சிருப்பாங்க. நபி அவர்கள் பயன்படுத்திய ஒரு கவசம் மாதிரியான ஒரு ஆடை அது. அது சரியா வந்து என்ன வார்த்தையில சொல்லுவாங்கன்னு தெரியல. அது ஒரு மேலாடை, அது வந்து போடக்கூடிய ஆடை. அதை வந்து அடமானம் வச்சு அவங்க குடும்பத்துக்கு அவங்க உணவு வாங்கியிருக்காங்க. ஏன்னா மூன்று பிறைகளுக்கெல்லாம் அவங்க வீட்டில் சமையலே வந்து செய்யப்பட முடியாத அளவுக்கு, அடுப்பவே பற்ற வைக்க முடியாத அளவுக்கு வறுமை இருந்திருக்கிறதுனால வெறும் பேரிச்சம்பழங்கள், பால், தண்ணீரை மட்டுமே அவங்க குடிச்சு வாழ்ந்தாங்கன்னு நம்ம அறிவிப்புகளில் பார்த்துருப்போம். அப்போ மூணு மாதம் அடுப்பெரியாத அளவுக்கு வறுமை இருந்திருக்கனால அவங்களுடைய ஆடை ஒன்றை வைத்து என்ன பண்ணியிருக்காங்க, அடமானமாக குடும்பத்தினருக்கு பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. எவ்வளோ ஒரு எளிமையான வாழ்க்கை பாருங்க. சுபஹானல்லாஹ், இத்தனையும் இருக்குது. நபி அவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்குமே அனுப்பப்பட்ட ஒரு தலைவர். ஒரு நாட்டுடைய மன்னரையோ இல்லை ஒரு மதத்துடைய தலைவரையோ நடத்தக்கூடிய விதம் அப்படிங்கிறது அந்த காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குமாமா. இப்போ மட்டும் கிடையாது, அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நபி அவர்கள் வாழும் போதே அங்கிருந்த மன்னர்களும் சரி மத தலைவர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா ராஜ வாழ்க்கை வாழ்வாங்க. ஆனால் நபி அவர்கள் எவ்வளோ எளிமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய உம்மத்துகள் நம்ம என்ன பண்ணுறோம்னு யோசிச்சுக்கோங்க. இதில் வேற நம்ம குறை சொல்கிறோம், எங்களுக்கு வீடு பத்தலை, எங்களுக்கு வீடு அப்படி இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நபி அவர்கள் எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அப்போ வந்து சஹாபாக்கள் சொல்லும் போது என்ன சொன்னாங்க, இங்க இருக்கிறவங்களுக்கு இது வந்து அந்த மன்னர்களுக்கெல்லாம் இது வந்து பார்த்தா நிரந்தரமானது, நமக்கு மறுமை தான் நிரந்தரமானதுன்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நிச்சயமா நீங்களும் கேட்குறீங்க, நானும் கேட்குறேன். இருந்தாலும் நமக்கு கிடைப்பதை நம்ம பொருந்தி கொள்ள வேண்டும்னு நான் சொல்றேன். அல்லாஹ் நமக்கு ஒரு சொந்த வீட்டை கொடுக்குற வரையும் இருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லாம இந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கானேன்னு நம்ம புரிஞ்சு வாழணும். நபியுடைய உம்மத்தாக இருந்து நாம நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்ப சுருக்கி கொண்டு நம்ம வந்து சௌரியங்கள் இல்லாம வாழ முடியாட்டினாலும் கூட கடைசிக்கு வந்து அல்லாஹ் கொடுத்துருக்கிறத குறை சொல்லாமலாவது நம்ம வாழணும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த மாதிரி நிறைய படிப்பினை தரக்கூடிய பதிவுகளை நம்ம போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுறதை தொடர்ந்து பார்த்துவாங்க.